வெளிப்படுத்தின விசேஷம் என்கிறதான நூல் வேதாகமத்தில் உள்ள மிகவும் அதிகமாக தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. பல விசுவாசிகள் இந்த நூலை பற்றி பேசும்போதே ஒரு விதமான பயத்தை வெளிப்படுத்துகிறார்கள். காரணம், இதில் எழுதப்பட்டிருக்கிறதான வார்த்தைகள் எல்லாம் மிகவும் கடினமாகவும் பயமுறுத்தக்கூடியதாகவும் காணப்படுகிறது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். சிலர் இதை எதிர்காலத்தை மட்டும் சொல்வதற்கான ஒரு ரகசிய நூலாக நினைக்கிறார்கள். இன்னும் சிலர் இது யாராலும் புரிந்து கொள்ள முடியாத தீர்க்க தரிசனங்களின் தொகுப்பு என்று கருதுகிறார்கள். ஆனால் இத்தகைய அணுகுமுறைகள் வெளிப்படுத்தின விசேஷத்தின் உண்மையான நோக்கத்திலிருந்து நம்மை வெகு தூரம் விலக்கி விடுகிறது. அதனால் நாம் பயமின்றி இந்த நூலை வாசித்து புரிந்து கொள்ள வேண்டும். வேதாகமத்தில் இறுதி நூலாக இருக்கிறபடியினாலே மிகவும் முக்கியமான காரியங்களை ஆண்டவர் தம்முடைய ஜனத்திற்கு வெளிப்படுத்தும்படியாக தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். நன்றாக கவனியுங்கள். ஒரு இடத்திற்கு நீங்கள் போகும்போது சில நாட்கள் கழித்து தான் நீங்கள் வருவீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் என்ன செய்வீர்கள்? மிகவும் முக்கியமான காரியங்களை அந்த வீட்டில் உள்ள நபர்களிடத்திலே சொல்லிவிட்டு போவீர்கள். அதுபோலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வேத புத்தகத்தை எழுதி முடிக்கும் போது இறுதியாக அவர் சொன்ன காரியம் என்ன அப்படின்னா, வெளிப்படுத்தின விசேஷம்தான். பொதுவாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய 3.5 வருட ஊழியத்தின் பாதைகளிலே அவர் நிறைய காரியங்களை சொல்லியிருக்கிறார். இறுதியாக அவர் சொன்னது மிகவும் மிகவும் முக்கியமானதாக காணப்படுகிறது. நீங்க சுவிசேஷ புத்தகங்கள் எல்லாம் வாசித்து பார்க்கும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நிறைய காரியங்களை சொல்லியிருக்கிறார், அற்புதங்களை செய்திருக்கிறார், அதிசயங்களை செய்திருக்கிறார். ஜனங்கள் எல்லோரும் இயேசுவிடத்தில் வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் நாம பார்க்கிறோம். ஆனா அவருடைய கடைசி நேரம் வரும்போது அவர் ஒரு காரியத்தை சீசர்களிடத்திலே மிகவும் தெளிவாக சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் வாசித்து பார்க்கும்போது, நீங்கள் உலகமெங்கும் போய் சகல ஜனங்களுக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள், அவர்களை சீசர்களாக மாற்றுங்கள், அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்கள் என்று கட்டளை கொடுத்து செல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். அதுபோல அப்போஸ்தலர் புத்தகத்துல முதல் அதிகாரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாருங்க, அவர்களிடத்திலே ஏறக்குறைய 40 நாட்கள் பேசுகிறார். எதை பேசுகிறார் என்றால், பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்ததான காரியத்தை பேசுகிறார். தாம் உயிரோடு கூட இருப்பதாக காண்பிக்கிறார். 40 நாட்களும் இந்த சீசர்களோடு கூட ஆண்டவர் பேசுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது ரொம்ப முக்கியமானது. நான் சொல்வது உங்களுக்கு விளங்கும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். ஆண்டவர் மிகவும் முக்கியமான காரியத்தை தான் இறுதி நேரத்திலே பேசியிருக்கிறார். அவர் இறுதி நேரத்திலே பேசி முடித்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது 2 தூதர்களை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரரிடத்திலே அவர் சொல்லுகிறார், நீங்கள் வானத்தை ஏன் அண்ணார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட இயேசு கிறிஸ்து எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பதாக எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அதுபோல மறுபடியும் அவர் வருவார் என்று சொல்லி அங்கே தேற்றுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அதுபோலதான் வெளிப்படுத்தின விசேஷம் என்பது இறுதி புத்தகமாக இருக்கிறது. இந்த புத்தகத்தை நீங்கள் வாசிப்பதற்கு தயங்கக்கூடாது. இதில் எழுதப்பட்டிருக்கிற காரியங்களை கற்றுக்கொள்வதற்கு பயப்படக்கூடாது. இதில் அநேக ஆழமான தீர்க்க தரிசனங்கள் இருக்கிறது. எனக்கு புரியலையே என்று தயவாக நீங்கள் சொல்லாதீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாரும் புரியும்படி தான் எழுதி வைத்திருக்கிறார். ஆனால் வேதவசனத்தை நாம் முழு பைபிளில் இருந்தும் கற்றுக்கொள்ள வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்தை மாத்திரம் படித்து ஒரு முடிவுக்கு வர முடியாது. அதனால் முழு வேதாகமத்தையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கற்றுக்கொண்டால் மாத்திரம்தான் நாம இதில் எழுதப்பட்டிருக்கிறதான ரகசியங்களை புரிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, இந்த பைபிள் நீங்க படிக்கும்போது அனுதினமும் பாருங்க, நீங்க டிக் பண்ணி வச்சிருப்பீங்க. அதாவது கீழே அண்டர்லைன் பண்ணியிருப்பீங்க, ஒரு கோடு போட்டு வச்சிருப்பீங்க. எங்க கோடு போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு இந்த உலகத்தில் கிடைக்க வேண்டிய நன்மைகளுக்காக, இல்லைன்னா அது கிடைக்கும் என்று சொல்லுகிற வாக்குத்தத்த வசனங்களுக்கு கீழே போட்டு வச்சிருக்கீங்க. தவறு என்று நான் சொல்லல. நம்முடைய பைபிள் மனிதர்களை இந்த உலகத்தில் ஆசீர்வதிப்பதற்காக மாத்திரம் எழுதப்பட்ட ஒரு புத்தகம் அல்ல. நிறைய பேர் அதற்காக மாத்திரமே பயன்படுத்துகிறோம். தயவாக நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்தை வாசிக்கும் போது உங்களுடைய மனதில் என்ன இருக்கணும் அப்படின்னா, பரலோக ராஜ்யம் இருக்கணும். நீங்க ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகும்போது உங்க மைண்ட்ல என்ன ஃபிக்ஸ் பண்ணிட்டு போறீங்களோ அதுதான் நீங்க தேடுவீங்க. உதாரணமாக நீங்க குளியல் சோப்பை வாங்க பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, நீங்க அந்த சூப்பர் மார்க்கெட்ல நிறைய பொருட்கள் இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய கண்களை எங்க கொண்டு வைப்பீங்க அப்படின்னா அந்த சோப்பு மேலதான்.
அதுபோலதான் வேதாகமத்தில் நிறைய காரியங்கள் எழுதப்பட்டிருந்தாலும் உங்களுடைய மனமும் உங்களுடைய கண்களும் உங்களுடைய தரிசனமும் உங்களுடைய விருப்பங்களும் பரலோக ராஜ்யத்துக்கு நேராக இருந்தால் மாத்திரம்தான் நீங்கள் இதில் எழுதப்பட்டிருக்கிற காரியத்தை புரிந்து கொள்ள முடியும். இந்த வார்த்தையினாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்த செய்தியில பார்க்கலாம். God bless you.